தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமீன். மத்தேயு எழுதிய நற்செய்தி வாசகம், அதிகாரம் இருபத்தி ஐந்து, இறை வசனங்கள் பதினான்கு முதல் முப்பது முடிய. அக்காலத்தில் இயேசு தம் சீடருக்கு கூறிய உவமை. விண்ணரசை பின்வரும் நிகழ்ச்சி வாயிலாகவும் விளக்கலாம். நெடும் பயணம் செல்லவிருந்த ஒருவர் தம் பணியாளர்களை அழைத்து அவர்களிடம் தம் உடைமைகளை ஒப்படைத்தார். அவரவர் திறமைக்கு ஏற்ப ஒருவருக்கு ஐந்து தாலந்தும் வேறொருவருக்கு இரண்டு தாலந்தும் இன்னொருவருக்கு ஒரு தாலந்தும் கொடுத்துவிட்டு நெடும் பயணம் மேற்கொண்டார். ஐந்து தாலந்தை பெற்றவர் போய் அவற்றை கொண்டு வாணிகம் செய்து வேறு ஐந்து தாலந்து ஈட்டினார். அவ்வாறே இரண்டு தாலந்து பெற்றவர் மேலும் இரண்டு தாலந்து ஈட்டினார். ஒரு தாலந்து பெற்றவரோ போய் நிலத்தை தோண்டி தம் தலைவரின் பணத்தை புதைத்து வைத்தார். நெடுங்காலத்திற்கு பின் அந்த பணியாளர்களின் தலைவர் வந்து அவர்களிடம் கணக்கு கேட்டார். ஐந்து தாலந்து பெற்றவர் அவரை அணுகி வேறு ஐந்து தாலந்தை கொண்டு வந்து, ஐயா, ஐந்து தாலந்தை என்னிடம் ஒப்படைத்தீர், இதோ பாரும், இன்னும் ஐந்து தாலந்தை ஈட்டியுள்ளேன் என்றார். அதற்கு அவருடைய தலைவர் அவரிடம், நன்று, நம்பிக்கைக்குரிய நல்ல பணியாளரே, சிறிய பொறுப்புகளில் நம்பிக்கைக்குரியவராய் இருந்தீர். எனவே பெரிய பொறுப்புகளில் உம்மை அமர்த்துவேன். உம் தலைவனாகிய என் மகிழ்ச்சியில் நீரும் வந்து பங்கு கொள்ளும் என்றார். இரண்டு தாலந்து பெற்றவரும் அவரை அணுகி, ஐயா, நீர் என்னிடம் இரண்டு தாலந்து ஒப்படைத்தீர், இதோ பாரும், வேறு இரண்டு தாலந்து ஈட்டியுள்ளேன் என்றார். அவருடைய தலைவர் அவரிடம், நன்று, நம்பிக்கைக்குரிய நல்ல பணியாளரே, சிறிய பொறுப்புகளில் நம்பிக்கைக்குரியவராய் இருந்தீர். எனவே பெரிய பொறுப்புகளில் உம்மை அமர்த்துவேன். உம் தலைவனாகிய என் மகிழ்ச்சியில் நீரும் வந்து பங்கு கொள்ளும் என்றார். ஒரு தாலந்தை பெற்றுக்கொண்டவரும் அவரை அணுகி, ஐயா, நீர் கடின உள்ளத்தினர், நீர் விதைக்காத இடத்திலும் போய் அறுவடை செய்பவர், நீர் தூவாத இடத்திலும் விளைச்சலை சேகரிப்பவர் என்பதை அறிவேன். உமக்கு அஞ்சியதால் நான் போய் உம்முடைய தாலந்தை நிலத்தில் புதைத்து வைத்தேன், இதோ பாரும் உம்முடையது என்றார். அதற்கு அவருடைய தலைவர், சோம்பேறியே, பொல்லாத பணியாளனே, நான் விதைக்காத இடத்திலும் போய் அறுவடை செய்பவன், நான் தூவாத இடத்திலும் போய் சேகரிப்பவன் என்பது உனக்கு தெரிந்திருந்தது அல்லவா? அப்படியானால் என் பணத்தை நீ வட்டி கடையில் கொடுத்து வைத்திருக்க வேண்டும். நான் வரும்போது எனக்கு வர வேண்டியதை வட்டியோடு திரும்ப பெற்றிருப்பேன் என்று கூறினார். எனவே அந்த தாலந்தை அவனிடமிருந்து எடுத்து பத்து தாலந்து உடையவரிடம் கொடுங்கள். ஏனெனில் உள்ளவர் எவருக்கும் கொடுக்கப்படும், அவர்கள் நிறைவாக பெறுவர். இல்லாதோரிடமிருந்து அவரிடம் உள்ளதும் எடுக்கப்படும். பயனற்ற இந்த பணியாளை புறம்பேயுள்ள இருளில் தள்ளுங்கள். அங்கே அழுகையும் அங்கலாய்ப்பும் இருக்கும் என்று அவர் கூறினார்.
ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, இன்று பொதுக்காலம் இருபத்தி ஒன்றாம் வாரம் ஆகஸ்ட் முப்பதாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடம் சனிக்கிழமை. இன்றைய நற்செய்தியில பாருங்க, நம்ம இயேசு கிறிஸ்து ஆண்டவர் செம்மையான ஒரு விஷயத்தை சொல்றார். என்ன விஷயம்? தாலந்து உவமை. ஓகேங்களா? ஒருத்தருக்கு ஐந்து தாலந்து, ஒருத்தருக்கு ரெண்டு தாலந்து, ஒருத்தருக்கு ஒரு தாலந்து. அதில் அஞ்சும் ரெண்டும் வாங்கினவங்க அதை கரெக்டாக யூஸ் பண்ணிட்டாங்க. பட் ஒன்று வாங்கினவங்க சோம்பேறியாக இருந்தவன் ஒன்று வாங்கியிருக்கான். ஒருவேளை சுறுசுறுப்பாக இருக்கிறவன் வாங்கியிருந்தா என்ன பண்ணியிருப்பான்? அந்த ஒரு தாளந்தை வச்சு இன்னொரு தாளந்தை கூட ஈட்டியிருப்பான். ஆனால் அவன் சோம்பேறினால என்ன பண்ணிட்டான்? அதை வேஸ்ட் பண்ணிட்டான், யூஸ் பண்ணல, கொடுத்ததை திரும்ப கொடுத்துட்டான், அவ்வளோதான். ஸோ ஏசப்பா என்ன சொல்றாரு? அப்படி நீ பண்ணினா நான் உனக்கு பல திறமைகள் கொடுத்துருக்கேன், அதை நீ என் வழியில் நீ பயன்படுத்தலை அப்படின்னா என்ன பண்ணிடுவேன்? அதை உங்ககிட்ட இருந்து பிடுங்கிடுவேன். ஓகேங்களா? அதை பாருங்கள், அதை வாங்கி மற்றவங்கள்ட்ட கொடுத்துட்டாரு. ஓகேங்களா? ஸோ ஏசப்பா நமக்கும் நல்ல ஒரு சொந்தமான வீடு, நல்ல நம்ம நல்ல ஒரு குடும்பம், நல்லது ஒரு படிப்பு, நல்ல ஒரு வேலை வாய்ப்புலாம் கொடுத்துருக்காருன்னா நம்ம என்ன பண்ணணும்? அதை கடவுளுக்கும் நம்ம அதை பயன்படுத்தணும். கடவுளுக்கு அது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அப்போ நம்ம அப்படி பண்ணோம்னா மட்டும்தான் என்ன பண்ணுவார் கடவுள்? நமக்கு மேன்மேலும் கொடுப்பாரு. ஓகே, பரவாயில்லையே இந்த பையன், நான் இவ்வளோ கொடுத்துருக்கேன், இவன் ஏழைகளுக்கு உதவி செய்கிறானே, இத்தனை படிக்க முடியாத குழந்தைங்களுக்கு படிப்பறிவு கொடுக்குறானே, ஸ்கூல் ஃபீஸ் கட்டுறானே, இவ்வளோ ஏழைகளுக்கு உதவி செய்கிறானே, கை கால் இல்லாதவங்களுக்கு உதவி செய்கிறானேன்னு சொல்லி கடவுள் என்ன பண்ணுவார்? உங்களுக்கு மேல் மேலும் கொடுப்பார். இல்லை நீங்களே வச்சுருந்தா என்ன பண்ணுவார்? அதை பிடுங்கி மற்றவங்களுக்கு கொடுத்துருவார். ஓகேங்களா? ஸோ நம்ம என்ன பண்ணுவோம்? எப்பயுமே நமக்கு கடவுள் கொடுத்த கொடைகளை நம்ம பயன்படுத்துவோம். சரிங்களா? தந்தை மகன் தூயாவின் பெயராலே ஆமீன். இயேசுவுக்கு புகழ், இயேசுவுக்கு நன்றி. மரியே வாழ்க. இயேசுவின் ரத்தம் ஜெயம். ஹல்லேலூயா. Praise the Lord.